அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் மட்டக்கடைக்கு அருகாமையில் முழுக்க முழுக்க சோலாரில் இயங்கக்கூடிய அஞ்சு கிலோவாட்டுக்கான சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செட் அமைப்பு மேலேயே நம்மளோட சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா யூடிஎல் பிராண்டோட ஐநூற்றி ஐம்பது வாட்ஸில் எட்டு பேனலும் யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். யூடிஎல் இன்வெர்ட்டரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேவிஏ. அதுபோக பேக்கப் பர்பஸ்க்காக இந்த இடத்துல யூடிஎல் பிராண்டோட இரநூறு ஏஹெச்சில் எட்டு பேட்டரி இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட பேனல் மற்றும் பேட்டரிக்கு சேஃப்டி தர வகையில் இந்த இடத்துல இடிதாங்கி போஸ்ட் நம்ம அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங்கி, இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்கன்னு எங்கள் சைடு நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அஞ்சு கிலோவாட் சோலார் ஆஃப் சிஸ்டம் மூலமாக நமக்கு ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி யூனிட் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக இது பேட்டரிக்கு அனுப்பிடும். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை நம்ம பேட்டரியிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் இபி வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட ஃபார்ம் ஹவுஸாக இருக்கலாம், இல்லை ஒரு கமர்ஷியல் இடங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் இல்லை இண்டஸ்ட்ரி, இது போன்ற இடங்களுக்கு கரண்ட் பில்லை குறைக்கக்காண்டியும் இல்லை கரண்டே இல்லாத இடங்களுக்கு நம்ம சோலார் ஆஃப் சிஸ்டமும் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.